ஹாய் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய thanks. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோவை பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய thanks. And இன்றைக்கி கந்த சஷ்டி விரதத்தோட ஃபோர்த்து டே நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சாச்சு. காலையிலேயே கோயிலுக்கு போயிட்டு எப்பயும் போலுமே நெய் தீபம் ஏற்றியாச்சு. அண்ட் தனியாக வந்து முருகர் கோயிலுக்கு அப்படின்னு நான் போகலங்க. ஏன் போகலன்னா என் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரமாக இருக்குது. அண்ட் இங்கே ஏன் வரேன் அப்படின்னா, இங்கே முருகருக்கு வந்து நம்ம நாமளே ஆரத்தி எடுத்துக்கலாம், நம்மளே பூஜை பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்மளை லைனில் நின்று போ போ அப்படின்னு சொல்லி யாரும் சொல்ல மாட்டாங்க. இது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. மன நிறைவோடு நின்று நம்ம அந்த எடுத்துகிட்டு போகிற நெய் விளக்குலேயே வந்து நம்ம ஆரத்தி காமிச்சிக்கலாம். அதனால தான் நான் அங்கே போகிறேன். அண்ட் வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நம்ம பூஜை பண்ணணும். வீட்லேயுமே காலையிலையும் மாலையிலையும் கண்டிப்பாக பூஜை பண்ணணும். மத்தியானம் முடிஞ்சால் நீங்கள் பண்ணிக்கலாம். எனி டைம் முருகரை நினச்சிட்டே இருக்கிறது கொஞ்சம் அது ஒரு ப்ளசண்ட்டான ஃபீலிங்காக இருக்கும். அது எனக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. என் மனசுலாம் இப்போ ரொம்ப அமைதியாக இருக்குது. இன்றைக்கி வந்து நான் வெத்தலை தீபம் போட்டிருந்தேன். இந்த கந்த சஷ்டி விரதம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே நான் வெத்தலை தீபம் போட்டுகிட்டே தான் இருக்கேன். ஆனால் ஆறு விளக்கு வந்து ஏற்றலை, ரெண்டு விளக்கு ஒரு விளக்கு இப்படி தான் ஏற்றிட்டுருக்கேன். ஸோ திருக்கல்யாணம் அன்னைக்கு வந்து ஆறு விளக்கு ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இன்றைக்கி நான் ரெண்டு விளக்கு தான் ஏற்றிருக்கேன். அண்ட் நெய்வேத்தியமாக வாழைப்பழமும் வெத்தலை பாக்கும் தான் வச்சுருந்தேன். அண்ட் சாமி மேலே வச்சுருந்த பூ வந்து நிறைய தடவை ஒரு அஞ்சு தடவையாச்சும் கீழே விழுந்துருச்சு. அதுவுமே ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு இன்றைக்கி எனக்கு. நம்ம பண்ண பூஜையை வந்து முருகர் ஏற்றுக்கிட்டார் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அண்ட் முருகருக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணும்போது யாருன்னே தெரில, திடீர்னு வந்து சாப்பாடு கேட்டு தெருவுக்குள்ளே வந்துட்டு இருந்தாங்க. அண்ட் அந்த டைம் பூவும் கரெக்டாக கீழே விழுந்துச்சு. அண்ட் முருகரே வந்து வராரு அப்படின்னு சொல்லி என் மைண்டுக்குள்ளே தோணுச்சு. அவங்க வராங்க அப்படின்னா டேரெக்டாக இப்போ வேல் வச்சுக்கிட்டு கிரீடம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வந்து நிற்க மாட்டாங்க இல்லையா, நம்மக்கிட்ட யாசகம் கேட்டு வர மாதிரி ஏதோ ஒரு ரூபத்தில் தான் அவங்க வருவாங்க. அந்த எனக்கு முருகரே வந்தாரோ அப்படின்ற அளவுக்கு ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. நெய்வேத்தியமாக வச்சுருந்தேன் அந்த ரெண்டு வாழைப்பழமுமே பாபா கிட்ட கொடுத்து அனுப்பிட்டேன். அவங்க போய் கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க கிளம்பிட்டாங்க. இதெல்லாமே எனக்கு ஒரு மிராக்கல் மாதிரி இருந்துச்சு. எனக்கு இதெல்லாம் ஹாப்பியாக இருக்குது. அண்ட் விரதம் இருக்கும் போது நமக்கு கண்டிப்பாக நிறைய சோதனைகள் வரும். அது எல்லாமே தாண்டி நம்ம நினச்ச மாதிரி இந்த செவன் டேஸ் விரதத்தை வந்து கண்டிப்பாக முடிக்கணும். செவன் டேஸ்னால் நான் திருக்கல்யாணத்தோடு சேர்த்து தான் சொல்கிறேன். சிக்ஸ் டேஸ் அன்னைக்கு கண்டிப்பாக ஃபினிஷ் பண்ண வேண்டாம். நீங்கள் செவன் டேஸ் அன்னைக்கு ஃபினிஷ் பண்ணுங்கள். அதுதான் ஒரு நல்ல பலனை தரும். சஷ்டி விரதத்தை பற்றி நிறைய வீடியோஸ் போடுறாங்க, இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு. அது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ, உங்களால் எப்படி விரதம் இருக்க முடியுமோ அப்படி நீங்கள் கண்டிப்பாக இருந்துக்கலாம். எல்லாருக்குமே ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும். அதில் சொல்கிற மாதிரிலாம் நம்மளால் இருக்கவே முடியாது. நீங்கள் சாப்பிட்டுட்டு கூட விரதம் இருக்கலாம், மனசால் முருகரை நினச்சி பூஜை பண்ணலாம். இது எல்லாமே அவங்கவுங்க உடல்நிலையை பொறுத்தது தான். யார் என்ன சொன்னாலுமே எனக்கு என்ன தோணுதோ, எனக்கு என்ன திருப்தியாக இருக்கோ அந்த மாதிரி தான் நான் இப்போ வரைக்கும் சாமி கும்பிடுவேன். இந்த பூஜையுமே நான் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் இன்றைக்குமே நல்லபடியாக சாமி கும்பிட்டது எனக்கு ரொம்பவே மனசு திருப்தியாக இருக்குது. அண்ட் இந்த விரதத்தில் நான் என்ன ரியலைஸ் பண்ணேன்னா, நான் பண்ணுற தப்பு எல்லாமே எனக்கு ரியலைஸ் ஆகுது.
முருகர் உணர்த்துறாரா, இல்லை எனக்கு நான் அமைதியாக இருக்கிறதுனால தோணுதா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. எனக்கு ஒருத்தவங்க ஒன்று பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறப்போ, அவங்க மேலே கோவம் வரப்போ, நானே அதை வந்து இன்னொருத்தவங்களுக்கு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது எல்லாமே ரியலைஸ் ஆகுது. அப்போ நம்மளுமே வந்து பர்ஃபெக்ட் கிடையாது அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து எனக்கு எனக்கு உணர முடியுது என்னால்.
திருச்செந்தூர் பொண்ணு.